வணக்கம். இது வந்து துவரை ஆடி மாதம் பயிர் செய்யாமல் கொஞ்சம் கால தாமதமாக பண்ணதுனால சுமார் 50 சென்ட் நிலத்தில் நம்ம பண்ண கிடையாது, ரோட்டில் போகும்போது ஒரு இடத்துல பார்த்த பண்ணை பருவம் தவறி விதைச்சதுனால என்ன எஃபெக்ட் ஆகிருக்குன்னு பாருங்கள். பூ வந்து மொட்டு, அதாவது மொட்டு வந்து பூ மொட்டுகளாக அதிகமாகலை, மொட்டுகள் வந்து பிஞ்சுகளாகவும் அந்த அளவுக்கு அதாவது திரண்டு வரலை, காய் வந்து திரண்டு வரவே இல்லை. அதே நேரம் நம்ம அந்த தோரையை தாக்கும் கொப்புள வண்டு ஏற்கனவே கொப்புள வண்டை பற்றி பார்த்துருக்கோம். அந்த கொப்புள வண்டும் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இது நான் மொதல் நாள் ஒரு மொத மொத நான் பார்க்கும்போது 50 சென்ட் ஃபுல்லாகவே இப்படி இதே மாதிரி இருந்துச்சு. வேணா இதே இது ஒரு 2 வாரம் கழித்து பார்க்கும்போது இந்த செடியெல்லாம் எல்லாமே அறுவடை செய்துட்டாங்க. அறுவடை செய்து ஆடுகளுக்கு அதாவது தீவனமாக வந்து இந்த இலையை வந்து கொடுத்துட்டாங்க. சரி, நம்ம விஷயத்துக்கு வரோம். அதாவது பருவம் தவறி துவரையை விதைச்சால் இந்த மாதிரி தான் ஆகும். அதாவது ஆடி மாதம் இறுதிக்குள்ளே ஆவணி முதல் வாரத்துக்குள்ளே விதைச்சிடணும் துவரையை வந்து. அப்படி விதைச்சா மட்டும்தான் பனி பதமாக இருக்கும்போது மட்டும்தான் பூக்கள் வந்து மலர்ந்து காய்களாக பிடிக்கும். பனி வந்து பனிப்பதம் பனி வந்து முடிஞ்ச பிறகு நம்ம பூ வந்து வந்துச்சுன்னா அதற்கடுத்து அந்த பூ வந்து காயாக வந்து மாறவே மாறாது. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. ஏன் மற்ற காலங்களை பயிர் செய்யக்கூடாதா அப்படின்னு சொல்லலாம். எங்கள் பகுதியில் மற்ற காலங்களில் யாரும் பயிர் செஞ்சதே கிடையாது. ஏன் நாங்கள் இது துவரை அறுவடை பண்ண பிறகு வேறு நெல் அல்ல பருத்தி இந்த மாதிரி பயிர்கள் பயிர் செய்வோம். அப்போ அந்த துவரஞ்செடி கூட வளரும், விதை கீழே இருக்க விதைகள் வந்து வளரும். வளர்ந்தாலும் அது வந்து பருவம், அதாவது அதை வந்து காய்களாவோ அல்லது இதுகளாவோ மாறவே மாறாது, அது அப்படியே தான் இருக்கும். எப்பயுமே துவரையை வந்து காய்கள் வந்து திரண்டு வர்றது, பூக்கள் வந்து திரண்டு வர்றது இந்த கார்த்திகை மாதம் கடலப்பூ, மார்கழி மாதம் மலரும் பூ, மார்கழி இறுதியிலேயே பிஞ்சுகள் வந்து பிடிக்க ஆரம்பிச்சிடும். தை மாதம் முழுவதும் அதாவது காய்களாகவும் இருக்கும். காய் அதாவது இளங்காய், தை இறுதியில் வந்து முதிர்ச்சி காய், மாசி மாதம் கட்டாயம் வந்து அறுவடை வந்து ஆரம்பிச்சிடும். இதுதான் எங்கள் மதுரை விருதுநகர் பகுதியில் இருக்க துவரை விவசாயம் பண்ணுறவங்களோட இது விவசாய நுணுக்கங்கள்னு சொல்லலாம். மற்ற மாதங்களில் நாங்கள் எப்பயுமே பயிர் செய்ய மாட்டோம். பயிர் செஞ்சாலும் இந்த அளவுக்கு வராது. இதுதான் முக்கியமான பகுதி. இதில் எப்படியெல்லாம் செடிகள்லாம் இருக்குதுன்னு நீங்கள் எல்லாமே முழுசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலும் தகவல் வந்து கிடைக்கும்.
அதனால் நாட்டு துவரையோ ஹைப்ரிட்டோ, ஹைப்ரிட் இது வந்து நாட்டு துவரை வந்து 6 மாத பயிர். இதே இது ஒட்டு ரகம் ஹைப்ரிட் ரகம் வந்து 4 மாதம் பயிர், 4 4.5 மாதம் பயிர். அது வந்து எப்படி விதைப்பாங்கன்னா, அது வந்து ஆவணி இறுதி புரட்டாசியில் கூட விதைப்பாங்க துவரை. ஹைப்ரிட்டு ஒட்டு ரகம் வந்து ஆவணி இறுதியில் கூட விதைப்பாங்க. வேணால் அதற்கு தண்ணீர் பாசனம் உறுதியாக வந்து தேவை. நம்ம மானாவாரியாக பயிர் செய்கிற நம்ம நாட்டு துவரை வந்து சிறு சிறுசாக வந்து இருக்கும். இதே ஹைப்ரிட் துவரைன்னு சொல்கிற அந்த ஒட்டு ரகம் துவரை வந்து அதுக்கு வந்து தண்ணீர் பாசனம் தேவை. அதுக்கு வந்து புரட்டாசி வரையில் கூட விதைக்கலாம். வேணாம் அதுவும் பூக்கள் வந்து காய்கள் மலர்றது அதுவும் இந்த மார்கழி மாதம்தான். மார்கழி தையில தான் காய்கள் வந்து பெருக்கும். அதாவது ஹைப்ரிட்டாக இருந்தாலும் சரி, நாட்டு வெரைட்டியாக இருந்தாலும் சரி, எல்லாமே மலரும் டைம் வந்து மலர்ந்து வர்ற டைம் வந்து இந்த மார்கழி தை இந்த மாதம்தான் முக்கியமானது. இதை தவிர்த்து மற்ற மாதங்களில் விதைக்கிறதுக்கு முயற்சி செய்ய வேண்டாம். ஆசை இருக்கலாம். அதே மாதிரி மரத்துவரையை பற்றி நம்ம சொல்லலாம். மரத்துவரையை நம்ம எப்பயுமே பெருமையாக பேசி மரத்துவரையை அதை நம்ம இப்போ இருக்க காலத்தில் அதை அறுவடை, அதாவது மரத்துவரையில் இருக்க காய்களை அறுவடை செய்து கூலி ஆள் கிடைக்கிறதே கஷ்டம். மரத்துவரையை விதைச்சிட்டு அதை அறுவடை ஒன்று ஒன்றா பறிச்சுட்டு பிறகு அதுக்கடுத்து திரும்பவும் காய் வரும். அதுவும் பறிக்கிறதுக்கு அதுக்கு நம்ம வீட்டில் வந்து கூலி ஆள் இருக்காங்களா அப்படின்னு பார்த்துட்டு மரத்துவரையை பயிர் செய்கிறது நல்லது. என்னோட ஒப்பீனியன் வந்து, அதாவது எங்கள் பகுதி இருக்கிற என்னோடய ஒப்பீனியன் வந்து நாட்டு துவரை, மானாவாரி துவரை அது பயிர் செய்கிறது நல்லது. அதுலேயும் அந்த உழவு செய்கிறதுலேருந்து மற்ற அறுவடை செய்கிறது இதெல்லாமே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பதிவாக வந்து நான் கொடுக்குறேன் அடுத்து வருங்காலங்களில். ஏன்னா நான் போன முறை வந்து அப்போ வெளியே இருந்ததுனால உழவு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அது சித்திரை உழவு, சித்திரையிலேயே நாங்கள் உழவு செய்திருவோம். ஏன் இப்பயே ஒரு சில நிலத்தில் வந்து கரிசல் நிலத்தில், ரொம்ப கரிசலாக இருக்கிற நிலத்துல வந்து இப்பயே உழவு செய்திருவாங்க பங்குனிலேயே. எதற்காகனா ஆடுகள் வந்து மரங்கள், அதாவது மானாவாரி நிலங்களில் அதிகமான மரங்கள் இருக்கும். மரங்களை வந்து ஆடுகளை விட்டு மேய்ச்சிருவாங்க அப்படின்னு உழவு செய்திருவாங்க. சரி, இது ரெண்டாவது மேட்ரு. நம்ம துவரையை பற்றி மட்டும் பார்ப்போம். அதாவது துவரையை ஆடியை தவிர்த்து மற்ற மாதங்களில் எங்கள் பகுதியில் பயிர் செய்ய மாட்டாங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதி. அதுக்கடுத்து துவரையிலேருந்து எப்படியெல்லாம் மதிப்பு கூட்டு பொருள், அதாவது மதிப்பு கூட்டு பொருள் மட்டும் கிடையாது, அதிலேருந்து எப்படியெல்லாம் நம்ம தோல் நீக்கிறது, மற்ற ப்ராசஸில் எப்படியெல்லாம் பண்ணுறது அப்படின்னு ஒரு சில நாளில் வந்து தெளிவாக கொடுக்குறேன். என்கிட்ட துவரையும் வந்து மானாவாரி துவரை, நாட்டு துவரை இயற்கை முறையில் விளைவிச்சது. அதுவும் துவரம் பருப்பும், அதாவது சமைக்கிற பக்குவத்தில் இருக்க துவரம் பருப்பும் நம்மகிட்ட கிடைக்கும்.
தரமாக கிடைக்கும். முதல் ரகம், இரண்டாவது ரகம், மூன்றாவது ரகம், இப்படி 3 ரகமாக வந்து பிரிச்சிருக்கேன். நாலாவது ரகம் அநேகமாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா வீட்டில் அம்மா வந்து எல்லாமே அந்த ரகத்தை வந்து பிரிச்சிட்ருக்காங்க. அவங்க மெதுவாக தான் பிரிப்பாங்க, அவசரப்பட மாட்டாங்க. அந்த ரகம் பருப்புங்க கிடைச்சதுன்னா பருப்பும் ஃபோட்டோ வந்து சில நாளில் வந்து இணைக்கிறேன். துவரை பயிர் செய்கிறதுக்கு இன்னொரு, அதாவது நீ தண்ணீர் இல்லாத வறட்சியான பகுதியில், அதுவும் கார்த்திகை மார்கழியில் நல்ல பனி இருக்கிற பகுதியில், அந்த காலத்தில் மட்டும் அப்படி மேட்டு பகுதியில் மட்டும் பயிர் செய்கிறது மிக மிக சிறப்பு. காலம் தாழ்த்தி பயிர் செய்கிறது மிக நல்லதே கிடையாது. அதுதான் முக்கியமானது. இதுக்கு உழவு, அதே மாதிரி அடி உரம், அது களை எடுப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். களை எடுப்பு சில பேர் சொல்லலாம் களைக்கொல்லி. எனக்கு தெரிஞ்சு எங்கள் பகுதியிலையும் சரி, நானும் சரி, களைக்கொல்லியை பயன்படுத்தினது கிடையாது. களைக்கொல்லி இதை பற்றி சொல்லணும்னா, ஏன்னா இது நாங்கள் கலப்பு பயிராக போடுவோம் பெரும்பாலும் எல்லாமே. இப்போ சோளத்துக்கு இடையில, அதாவது ஒரு வித்திலை இரு வித்திலை போடுவோம். இது இப்போ பருத்தியும் நம்ம எள்ளும் போட்டிருக்கோம், பருத்தியும் உளுந்தும் போட்டிருக்கோம். இப்படி இரு மாற்றி மாற்றி ஒரு வித்திலை இரு வித்திலை ரெண்டும் பண்ணியிருக்கறதுனால அதுலேயே கண்டுபிடிச்சிடலாம், அதாவது களைக்கொல்லி பயன்படுத்துகிறாங்களா பயன்படுத்தலையான்னு. அதாவது களைக்கொல்லியோட தன்மை எப்படின்னா, ஒரு வித்தலை தாவரத்துக்கு ஒரு வகையான களைக்கொல்லியும் இரு வித்தலை தாவரத்துக்கு ஒரு வகையான களைக்கொல்லி தான் இருக்குது. இதை பற்றி நம்ம பெரிய சாப்டராக கூட பார்க்கலாம். அதனால் விவசாயம் பண்ணுற அந்த நிலத்தை பார்த்தாலே அவங்க களைக்கொல்லி பயன்படுத்துகிறாங்களா இல்லையான்னு கூட கண்டுபிடிச்சிடலாம், செடியை பார்த்தாலேவும். துவரைக்கு எங்கள் பகுதியில் வந்து பெரும்பாலும் களைக்கொல்லி பயன்படுத்துறதில்ல. வருங்காலத்தில் பயன்படுத்துனாங்கன்னா அது என்ன களைக்கொல்லின்னு கூட நான் சொல்லிடுறேன். அதே மாதிரி துவரையில் தோல் நீக்கிறதுக்கு முன்னாடி மிக மிக வேகமாக வந்து வண்டுகள் வந்து வந்துடும். அது ரொம்ப கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. ஒரு 10 நாள் 15 நாள் ஆனாலே வண்டுகள் வந்து தோல் நீக்க முன்னாடியே வண்டுகள் வந்து வந்துடும். அதனால் தோல் நீக்கும் ப்ராசஸை உடனே குயிக்காக வந்து பண்ணிடணும். அதாவது தோல் நீக்கும் ப்ராசஸ் பண்ணின பிறகு எடுத்து வச்சுருந்தா கூட மினிமம் குறைந்தபட்சம் ஒரு 4லேருந்து 6 மாதம் வரையிலும் வண்டுகள் வராமல், வண்டுகள் அந்த கூண்டு பிடிக்கிறது அது இல்லாமல் இருக்கும். பிறகு அதுக்கடுத்து வந்து 4-5 மாதத்துக்கு அப்புறம் வெயிலில் உலர்த்தி உலர்த்தி மாடியில் போட்டு வெயிலில் உலர்த்தி திரும்ப அதுக்கடுத்து அள்ளி வச்சுக்கிட்டு அதுக்கடுத்து நம்ம வீட்டுக்கு வந்து பயன்படுத்தலாம். இதை இந்த முறையில் தான் நாங்கள் பண்ணுறது. நம்ம என்னோடய காட்டில் இருக்க துவரை செடியை பற்றி நான்.